பாய் வீட்டு மோதகம் அல்லது கொழுக்கட்டை, அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அது வேறு மாதிரி இருக்கும், உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். அதோட கூட ஒரு கதையும் சொல்லிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Anamika சமையல் சேனல். ஒரு ஒரு இப்போ சமைக்கத்தான் ஆரம்பிக்கிறோம். இப்போ இந்த சமையல்லையே நம்மளோட கவனம் இருந்தால் தான் அந்த சமையல் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் சில நேரம் நம்ம வந்து சமைப்போம், ஆனால் கவனம் வேறு எங்கேயோ இருக்கும், அதில் நிறைய பிரச்சனைகள் வரும். சரியா? அப்போ அந்த கவன சிதறல் ஏற்படாமல் இருக்க என்ன பண்ணலாம், எப்படி பண்ணால் அந்த கவன சிதறல் ஏற்படாது அப்படின்றதுக்காக ஒரு சின்ன கதை அதை சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. அது ஒரு ஒரு பெரிய ஒரு அடர்ந்த காடு. அந்த அந்த அடர்ந்த காடில் ஒரு முனிவர் வந்து தவம் இருக்கார். தவம் இருக்கார்னா அப்படி இப்படி தவம் இல்லை, அவரை போல் தவமாக யாருமே இருக்க முடியாது. அவருக்கு என்ன பக்கத்தில் என்ன நடந்தாலும் அதை அவர் கவனிக்க மாட்டார். அவரோட தவத்திலேயே தான் இருப்பார், அவரோட மந்திரம் சொல்கிறதுலேயே தான் இருப்பார். அவ்வளோ ஒரு சிறந்த ஒரு முனிவர் அவர். தவத்தில் மிக சிறந்த ஒரு முனிவர். இப்போ இதை வந்து நாட்டில் இருக்கிற ஒரு அரசர் வந்து அரசர் காதில் விழுது, இந்த மாதிரி ஒரு முனிவர் எப்போ பார்த்தாலும் காட்டிலேயே இருப்பார், தவமாக தவம் இருப்பார், அவர் எதுக்குமே அசைய மாட்டார். மழை பெய்யட்டும், வெயில் அடிக்கட்டும், பாம்பு வரட்டும், தேள் வரட்டும், எதுக்குமே அவர் அசர மாட்டார். அந்த மாதிரி ஒரு சிறந்த ஒரு ஞானி அவர் அப்படின்னு கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு அந்த அரசருக்கு என்ன ஆகுது, ஆஹா நம்மளும் துறவரம் போயிடலாம், நம்மளும் இவரை மாதிரியே தவம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு நினப்பு வருது. ஆனால் அவர் நாட்டில் நல்லா தான் அவர் அரசாட்சி பண்ணுறாரு. அவருக்கு மனைவி இருக்கிறாங்க, மக்கள் இருக்கிறாங்க, நாட்டு மக்கள் மேலே அவ்வளோ அன்பு வச்சுருக்கிறாரு, மக்களும் அரசர் மேலே அவ்வளோ அன்பு வச்சுருக்குறாங்க. இது எல்லாத்தையும் மீறி அவருக்கு இல்லை, நம்ம வந்து இந்த மாதிரி தான் ஆகணும், தவம் இருக்கணும், சாமியாராக ஆகணும், இதுவே தான் அவர் மனசில் இருந்திருக்கு. இப்போ எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு அவர் வந்து கிளம்பிடுறார். கிளம்பி வந்து நேராக அந்த காட்டுக்கு வர்றார். இந்த காட்டுக்கு வந்து அந்த முனிவரை சந்தித்து சொல்கிறார், ஐயா நான் கூட உங்களை மாதிரி துறவரம் வைக்க போகிறேன், எனக்கு உங்கள் ஆசீர்வாதம் வேணும், என்னை உங்கள் சீடராக ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். அவர் வந்து காதிலே வாங்கலை. அந்த முனிவர் வந்து காதில் வாங்காமையே அவர் அவாய்ட் பண்ணிகிட்டே இருக்கார். ரெண்டு மூணு நாள் அவர் அங்கேயே தான் இருக்கார். சாப்பிடலை, கொள்ளலை, எதுவுமே பண்ணலை. அவர் எப்போ கண்ணை திறந்து எப்போ நமக்கு இந்த மாதிரி செய்வார் சொல்வார் அப்படின்ற ஒரு நினப்பிலேயே இருக்கார்.
சரி, இவர் வந்து பார்க்குறார், என்னடா இந்த மூணு நாளாக இவர் இவ்வளோ பெரிய அரசர் இங்கேயே கிடக்கிறாரு, என்ன சொல்லி இவரை சமாதானம் பண்ணுறதுன்னு தெரியலையா அப்படின்னு கொண்டு அவர் நினைக்கிறார். சரி, அவர்கிட்ட பேசி தான் பார்ப்போம், நம்ம முடிஞ்ச அளவுக்கு அவருக்கு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாமியாரும் அவர்கிட்ட சரி உனக்கு என்னத்தான் வேணும்னா இந்த மாதிரி சொல்கிறார். அவர் சொல்கிறாரு, இது பெரிய விஷயம்ப்பா, இது வந்து சாதாரணமாக எடுத்துக்க முடியாது, எல்லாரும் வருவாங்க, நானும் சாமியார் ஆறேன், துறவரம் மேற்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆனால் பாதியிலேயே போயிடுவாங்க. அது மாதிரி தான் இது, முன்னால் கூட முடியாது, நீ ஒரு பெரிய அரசர், அதுவும் சிறந்த அரசர், உனக்கு எந்த குறையுமே சொல்ல முடியாது, நீ குடும்பத்துலேயும் ரொம்ப நல்லா இருந்த, நாட்டு மக்களுக்கும் அன்பாக இருக்கிற, நாட்டு மக்களுக்கு சேவையிலையும் நல்லா இருக்க, ம மக்களும் உன்னை ரொம்ப விரும்புகிறாங்க, ஏன் அதை விட்டுட்டு ஏன் இதில் வரணும்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறார். இல்லை, நீங்கள் என்னை சீடராக ஏற்றுக்கோங்க, நான் போகிறோம், நான் இது வரைக்கும் பண்ணது, இப்போ நான் ஆன்மீகத்தில் ஈடுபட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்படியா, சரி அப்படின்னு சொல்லிட்டு சரி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு அரை மனசாக தான் அவருக்கு அனுமதி தரார். அவரும் அந்த காட்டில் இருக்கார். அவரும் அதே மாதிரி தவமாக இருக்க ஆரம்பிக்கிறார். அப்போ அந்த முனிவருக்கு ஒரு யோசனை தோணுது, இவரை எப்படியும் இவரை நாட்டுக்கு அனுப்பிடணும், இவரால் க இவ்வளோ கட்டுப்பாடெல்லாம் இருக்க முடியாது, இவரை நாட்டுக்கு அனுப்புனா தான் நல்லது, இவருக்கு ஒரு பரீட்சை வச்சு பார்ப்போம், அதில் இவர் ஜெயிச்சிட்டாருன்னா இவர் நம்ம சீடராக ஏற்றுக்கலாம், இல்லாட்டி அவர் வந்து நாட்டுக்கு போட்டோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் அவர் என்ன பண்ணுறாரு, அவரோட தவ வலிமையால் ஒரு அழகான பெண்ணை உருவாக்குறார். உருவாக்கிட்டு அவர்கிட்ட சொல்லி அனுப்புகிறார், எப்படியோ அந்த அரசனோட மனசை நீ மாற்றி அவரை வந்து நாட்டுக்கு அனுப்பி வச்சுடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லி அனுப்புகிறார். அந்த பொண்ணோட அழகா அழகு அவ்வளோ பெரிய அழகு, அவ்வளோ ரொம்ப நல்லா இருந்துக்கா. அவளும் வந்து அந்த அரசர்கிட்ட வந்து பேசுகிறா, சிரிக்கிறா, பழகுறா, எல்லாமே பண்ணுறா. அரசரும் பேசுகிறாரு, சிரிக்கிறாரு, பழகுறாரு. இதே மாதிரி தான் ரொம்ப நாள் ஆகுது. ரொம்ப நாளாகவும் இதே மாதிரி தான் பேசி ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுறாங்க. ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட் ஆகிடுறாங்க. ஃப்ரெண்ட் ஆகிட்டதும் ஒரு என்ன பண்ணுறாரு, ஒரு நாள் என்ன இவ்வளோ நாள் ஆச்சு அந்த பொண்ணு போய் எந்த விஷயமே நம்ம காதுக்கு வரலையே அப்படின்னு அந்த சாமியார் வந்து யோசிக்கிறார். இப்படியே வரல அப்படியே வரலையே, என்னத்தான் ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு நினச்சி பார்த்துட்டே இருக்கும்போது அந்த அரசர் என்ன பண்ணுறாரு, அந்த பொண்ணை கூட்டிட்டு சாமியார்கிட்ட வராரு.
வந்து வரும்போது சாமியார் நினச்சிக்கிறார், ஆ அவ்வளோதான் இவன், இத்தோடு நான் நாட்டுக்கு போயிடுவான். சரி, இப்போ அவரோட அவனோட துறவரம் இத்தோடு முடிஞ்சு போச்சு. இப்போ என்ன சொல்ல போகிறான் அவன்? நான் இவளை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், நான் குடும்பம் நடத்த போகிறேன், நான் வந்து நாட்டுக்கு போகிறேன்னு சொல்ல போகிறான். இவருங்களை ஆசீர்வாதம் பண்ணி நம்ம அனுப்பி விட்டுறலான்னு அந்த எண்ணத்தில் அவர் இருக்கார். அப்புறம் அந்த அரசர் வந்து அவர்கிட்ட சொல்கிறாரு, ஐயா ஒரு விஷயம் கேளுங்க, இவங்க வந்து எனக்கு தெரிஞ்சவங்க, நாங்கள் ரெண்டு பேரும் பழகுறோம், நாங்கள் பேசுகிறோம். அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்களுக்கு வந்து ரொம்ப நாளாக என்கிட்ட பழக ஆரம்பித்ததுலேருந்து இவங்க ரொம்ப ஆசைப்படுறாங்க. என்ன ஆசைப்படுறாங்கன்னா, இவரும் துறவரம் வராங்களாம், இவங்களையும் நீங்கள் சிஷ்யையாக ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த முனிவருக்கு ஒரே ஷாக் ஆயிடுச்சு. என்னடா இது, அரசரை மாற்றி நாட்டுக்கு அனுப்பலான்னா அந்த அழகான பொண்ணையே மாற்றி துறவரத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டாரே இந்த அரசர் அப்படின்னு ரொம்ப ஆச்சரியப்படுறாரு. என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, அடடா இவனோட கவன சிதறல் இதுலேயே இருக்கே, கவன சிதறல் ஏற்பட்டு இவன் நாட்டுக்கு போவான்னு பார்த்தா இந்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அப்படியா சரி என்னம்மா சொல்கிறீங்க நீங்கன்னா, ஆமாம் நான் இவரை இவரை பார்த்து பார்த்து இவரோட பழகி பழகி எனக்கும் துறவரம் மேற்கொள்ளணும்னு ரொம்ப ஆசையாச்சு சாமி, எப்படியாவது என்னை உங்கள் சிஷ்யையாக ஏற்றுக்கோங்க அப்படின்னு அந்த பொண்ணும் கெஞ்சுது. அவளோட நடை உடை பாவனை எல்லாமே மாறிப்போச்சு. அவள் துறவரத்துக்கு ரெடியாகவே ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு இவருக்கு புரியல. சரின்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரே மனசு வந்து ரொம்ப இதாக இருக்குது, எப்படி இப்படிலாம் நடக்கும், நான் ஒன்று நினச்சா இப்படி நடக்குதே, சரி இது என்னன்னு கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்குறாரு. அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.